ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலிலாடும்.
விஜய் ஹீரோயினா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னோட பொண்ணு அவ சொல்லுது, அம்மா எனக்கு விஜய பார்க்கணும் அம்மா அப்படி இப்படின்னு சொல்ல, நான் சொன்னேன், நான்
நீங்க
நான் தான் அந்த பொண்ணை லவ் பண்ணேன். ஆனா அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணல.
உங்களை விட்டு இன்னொருத்தரை லவ் பண்ணிருக்கான்னா அந்த பொண்ணு உண்மையிலேயே அன்லக்கிடா.
அவங்களுக்கு ட்ரை பண்ணேன் நானு. ஆனா அவங்க மெசேஜ் வந்து விஜய்க்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். விஜய் விழுந்தா இல்ல அந்த ஹோஸ்ல ரைட் பண்ணா அந்த படம் ஹிட்டுன்னாங்க. சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்து நான் அழ ஆரம்பிச்சிருவேன். அவங்க என்ன கிண்டல் பண்ணுங்கம்மா, ஒரு பூ உதிர்ந்தா இன்னொரு பூ பூக்குறது இல்ல.
ஆஃப்டர் ஆல் ஒன் சைடு லவ்வுக்கு போய் இப்படி ஃபீல் பண்றீங்களே. ஒரு செடியில எத்தனை பூ பூக்குது? ஒரு பூ உதிர்ந்தா இன்னொரு பூ பூக்குறது இல்ல?
விஜய் லவ் சொல்ல வரும்போதுதான் நான் இது சொல்றேன், இவர்தான் என் வருங்கால கணவர். எனக்கு டயலாக் சொல்லி கொடுக்க வர்றது வந்து ராஜ்குமார், தேவயானியோட ஹஸ்பண்ட். ஒரு பூ இருக்குது இல்ல, எங்க இன்னொரு வாட்டி சொல்லு. இல்ல ஆனந்தம் ஆனந்தம் சாங் வந்து லேட் நைட் தான் ஷூட் பண்ணது. அப்படியே தூக்கத்துல அப்படியே எந்திரிச்சு விக்ரமன் சார் கிளைமேக்ஸ் என்னங்கிறதே சொல்லல என்கிட்ட. இப்போ கூட விஜய் கூட படம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நினைச்சேன். சரி ஒரு அம்மா கேரக்டராவது பண்ணிருக்கலாம், பண்ணுவேன்.
விஜய் சாருக்கு அம்மாவா பண்ணுவீங்களா? வணக்கம்.
வணக்கம்.
டிவில ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா poove unakkaga போட்டுடுறாங்க. அதை பார்க்குற போதெல்லாம் வந்து anju aravind எங்க இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது ரசிகர்களுடைய கேள்வி. ஸோ எப்படி இருக்கீங்க ஃபர்ஸ்ட்?
நல்லா இருக்கேன். ஆஹ் கடவுள் புண்ணியத்தால பெங்களூர்ல தான் செட்டிலா இருக்கு. நான் ஒரு மலையாளிங்கிறதுனால இடையில மலையாளம் வந்துடும்.
மலையாளம் தமிழ் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமானது poove unakkaga, அது எல்லாருக்குமே தெரியும்.
poove unakkaga. ஆமா
ஸோ அந்த படத்துக்குள்ள வந்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி நாங்க கேள்விப்பட்டோம் நாங்க.
ஆமா.
அந்த போட்டோஷூட் பத்தியும் சொல்லுங்க.
ஆஹ் போட்டோ ஷூட் அதுதான் குருவாயூர் டெம்பிள்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது, மலையாள படத்துக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் என்னோட ஃப்ரெண்டுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்ல இருந்து லிவிங்ஸ்டன் அவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ அவளுக்கு ஹெல்ப்புக்காக நான் போனேன். என்னைய பார்த்து என்னோட அப்பா கிட்ட கேட்டால் ஃபோட்டோ எடுக்கலாமான்ட்டு, நெக்ஸ்ட் டே ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்து அதை நாங்கள் மறந்தே போயிட்டோம். அவங்க ஃபோட்டோ எடுத்தாங்க, நம்ம விட்டுட்டோம். அதே படத்துக்குன்னு the song shoot பண்ணுறதுக்கு ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் நாங்கள் சாங் ஷூட் நடந்துட்டு இருக்கோம்.
ஏவிஎம் இருக்கா?
அங்கே தான் இவங்க விக்ரமன் சார் எல்லாம் வந்து ஸ்டோரி நரேட் பண்ணாங்க.
ஸோ நீங்க அங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சு உங்களை தேடி வந்திருக்காங்க கதை சொல்றதுக்கு.
ஆமாம்மா, அப்பதான் தெரியுது, அம்மா போட்டோ எடுத்துட்டு போயிருந்தாங்க, இந்த படத்துக்கு இந்த பொண்ணு கரெக்டா இருக்குமேன்னு ஆர்பி சௌத்ரி சார் சொன்னாங்களா. ஸோ அ அந்த போட்டோ லிவிங்ஸ்டன் சார் எடுத்த போட்டோ வந்து இவங்களுக்கு காமிச்சதுனால, அவங்க கண்ணுல பட்டதுனால நானும் இப்போ பூவே உனக்காகல விஜயோட ஹீரோயினா அதுல பண்ணியாச்சு.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் சினிமாவை நீங்க தமிழ் படம் எல்லாம் பார்த்துருக்கீங்க?
பார்த்துருக்கேன். அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் சொன்னேன், என்னால் நான் எனக்கு எனக்கு வந்து அந்த லிமிட்டேஷன்ஸ் நிறைய இருக்கிறதுனால எனக்கு சூட் ஆகாதுன்னு சொல்லிட்டேன். அப்போதான் விக்ரமன் சார் சொன்னார், ஏ இல்லைம்மா அது வந்து ஃபேமிலி மூவி அந்த மாதிரி. இப்போ விஜய் ஃபேமிலி மூவியா அப்படின்னு கேட்டேன் நான். விஜய் கூட ஆமா, அவங்களாம் படங்கள்லாம் பார்த்துருக்கேன்.
இப்ப பார்த்திருக்கீங்க நீங்க அப்ப அதுக்கு முன்னாடி படங்கள்லாம்.
அவங்களோட பண்ணணும்னா என்னால முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போதான் சார் சொன்னாரு, நல்ல ஃபேமிலி ஓரியன்ட் சப்ஜெக்ட்டுங்கிறது. ஸோ அது கடவுள்னால இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு நானும் எதிர்பார்க்கல, மலையாளம் சினிமாவில் யாருமே எதிர்பார்க்கல. ரொம்ப ரீசெண்டாக நான் ஒரு கேரளாவில் ஒரு ஷூட்டிங்காக போனேன். அந்த டைம்ல நியூஜன் குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியாது நான் யார், நைன்டிஸ் ஹீரோ actress தான் நான். ஸோ யாருமே தெரியாதுன்னால அவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எனக்கு என்கிட்ட ப கவனிக்கல, அப்படியே போனாங்க கூட்டமா.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் ஒரு ten thirty eleven o'clock ஆகி ஆகும்போது எல்லாருமே வந்து போட்டோ எடுக்கிறாங்க. என்னடா திடீர்னு பார்த்தா விஜய் ஹீரோயினா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டோ எடுக்கிறாங்க.
நீங்க ம்.
அப்போ அந் அந்த அளவுக்கு அந்த ட்ரெண்ட் மாறியாச்சுன்னு நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு. அப்பதான் எனக்கு என்னோட பொண்ணு இப்ப லெவன்த் படிச்சுட்டு இருக்கா, அம்மா எனக்கு விஜய பார்க்கணும் அம்மா அப்படி இப்படின்னு சொல்ல நான் சொன்னேன், நான் அவங்கள பாக்குறதுக்கு இப்ப சான்ஸே கிடையாதுன்னு சொல்லிட்டேன் நான்.
ஓகே. ஆனா அதுக்கப்புறம் நீங்க பார்க்கவே இல்ல. ஒன்ஸ்மோர்க்கு அப்புறமா நீங்க
ஆக்சுவலி ஒன்ஸ் மோர் பண்ணேன். poove unakkaga முடிஞ்ச பிறகு அந்த ஸ்டேஜ்ல எல்லாம் எனக்கு இவ்வளோ தமிழ் பேச வரல அந்த டைம்ல. அப்போ இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு, விழா, poove unakkaga நடந்து ஆ வெற்றி விழா நடக்கும்போது ஆக்சுவலி நான் வந்து இங்கிலீஷ்ல தான் பேச ஆரம்பிச்சிருக்கோம்.
வெற்றி விழா. ஆ.
அந்த டைம்ல எனக்கு வா என்ன சொல்றதுன்னு தெரியாம, ஏன்னா அவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணணும்னா மதர் டங்ல தான் கன் கம்யூனிகேட் பண்ணணும்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்பதான் அது ஆமா கனெக்ட் ஆகும்.
ஆடியன்ஸ்க்கே கனெக்ட் ஆகும் அப்படின்றது.
அப்போ அந்த டைம்ல அந்த சங்கீதா, நம்ம poove unakkaga என்னோட ஃப்ரெண்டு சங்கீதா வந்து என்னை ஹெல்ப் பண்ணி அவளுக்கு இதெல்லாம் சொல்லணும்னு எனக்கு, அது நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவ சொல்லி எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணாங்க.
அ. <laughs> டிரான்ஸ்லேட் பண்ணாங்களா அவங்க? ஓ!
ஸோ அது வந்து ரொம்ப இது, ஏன்னா அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது பெரிய இது. ஏன்னா இன்னொரு ஆர்டிஸ்டா இருந்ததுன்னா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படி கிடையாது, இவங்க ரொம்ப மைண்டு ரொம்ப பியூர்.
ரொம்ப குளோஸ் இல்ல நீங்க ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
<chuckles> டைட்டில் ரோலே நம்ம தான் அப்படின்றது உங்களுக்கு அது தெரியும்போது எப்படி இருந்துச்சு? ஏன்னா அந்த படத்துல உங்களுடைய ஸ்பேஸ் வந்து
அது மட்டும் என்கிட்ட விக்ரமன் சார் சொல்லவே சொல்லல. ஆக்சுவலி விக்ரமன் சார் கிளைமேக்ஸ் என்னங்கிறதே சொல்லலை என்கிட்ட. ஆஹ் படம் பார்த்த பிறகுதான் எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஐயோ கடவுளே, இது இப்படி ஒரு ஆஹ் லெவலுக்கு கொண்டு போயிடுமேன்னு நான் எதிர்பார்க்க கூட இல்லை. அதெல்லாம் கடவுளோட தலையில எழுதுனது வந்துடும்.
படம் பார்க்கிற வரைக்கும் உங்களுக்கே தெரியாது இதுதான் கிளைமாக்ஸ்ன்னு சொல்லி.
ஆமாமா தெரியாது தெரியாது.
ஏன்னா ரெண்டு ஷூட் பண்ணியிருந்தாங்க இல்லையா?
ரெண்டு ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எது வச்சிருக்குன்னு தெரியலையே அப்படின்ட்டு.
ஏன்னா அந்த
எனக்கு எப்படி இருந்தாலும் நான் பண்ண படம் அது ரொம்ப நல்லா போகணும்னு தான் நம்ம இது பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி தான் ப்ரே பண்ணேன். அதே மாதிரி அதோட பெரிய லெவலுக்கு போயாச்சு அந்த படம்.
விஜய் சாரோட வொர்க் பண்ணது எப்படி இருந்துச்சு? ஏன்னா ரொம்ப ரிசர்வ் அவ்வளோ அதிகமா பேச மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ! ஆமா. ப- பூவே உனக்காகல கூட அவ்வளோ ரிசர்வா தான் இருந்துச்சு. எங்களுக்கு இன்னும் நிறைய காம்பினேஷன் கூட இல்லை. இருந்தாலும் அந்த டைம்ல எல்லாம் கொஞ்சம் நல்லா ஓகேவா இருந்துச்சு. ஒன்ஸ்மோர் படத்துல தான் கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்லியா பேசணும்.
ஓ! அப்படியா?
ஆமா, ஒன்ஸ்மோர் படத்துல. ஏன்னா சாங் எல்லாம் வந்து ஊட்டியில தான். ஆஹ் அதுல இருந்து இந்த குதிரை ஹோஸ் மேல ஒரே ஒரு ஆளுக்கு தான் உட்கார முடியும்.
ஆ.
விஜய் விழுந்தா இல்ல அந்த ஹோஸ்ல ரைட் பண்ணா அந்த படம் ஹிட்டுன்னாங்க.
ஓ!
அந்த ஒன்ஸ் மோர்ல தான் நினைக்கிறேன்.
<laughs>
நாங்க ரெண்டு பேருமே பேலன்ஸ் கிடைக்காம நான் அப்படி விஜயோட கை இப்படி பிடிச்சிட்டு இருந்தது. ரெண்டு விழுந்தா நான் மட்டும் இல்ல, விஜய் கூட விழுந்து.
ரெண்டு பேரும் சேர்ந்து விழுவோம்.
சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்து நான் அழ ஆரம்பிச்சிருவேன். அவங்க என்ன கிண்டல் பண்ணாங்க, மம்மின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு நான் அழும்போது. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து அவங்க அம்மா எல்லாம் பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு இப்ப கூட விஜயோட புடிச்ச படம் என்னன்னா அதுதான் சொல்லுவாங்க, பூவே உனக்காக தான் சொல்லுவாங்க.
பூவே உனக்காக.
அதுவே பெரிய விஷயம். ரொம்ப என்னையும் அஹ், ரொம்ப இஷ்டம் அவங்க. நானும் இப்போ கூட அஹ், வாட்ஸ்அப்ல மெசேஜ் எல்லாம் அனுப்புவாங்க அப்பா கூட எல்லாம்.
அவங்களோட டச்ல ஆ ஓகே.
ஆமா ஆமா இருக்கு. அம்மா முன்னாடி ஒரு டென் இயர்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கெல்லாம் பேக் விஜய் நம்ம நினைக்கிற விஜய் கிடையாதுமா, இப்போ மாறியாச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு.
ஒரு டென் இயர்ஸ் முன்னாடியே சொன்னாங்க.
ஆமாமா, அந்த டைம்ல அப்போ இருக்கிற டைம்ல ஆமா ரீச் எல்லாம் மாறியாச்சு.
அவருடைய ரீச் எல்லாமே.
அப்ப அப்பதான் நான் நினைச்சேன், ஓகே விஜய் சார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண. யாரோ ஒருத்தர் எனக்கு அவங்களோட நம்பர் கொடுத்தாங்க. மெசேஜ் மட்டும் பாஸ் பண்ணிடுங்க, எனக்கு பார்க்கணும், இல்ல இல்லாட்டி ஃபோன்லயாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், ஒரு அஹ், இது இருக்கும்ல, நம்ம விஷ் இருக்கும்ல, ஒரு படம் பண்ணி ரெண்டு படம், ஒண்ணு இல்ல ரெண்டு படம் பண்ணா ரெண்டுமே நல்லா ஹிட்டா போச்சு.
கண்டிப்பா. ரெண்டு படம். அண்ட்
அதுல அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கும்போது கொஞ்சம் லக் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டா இருக்கும்ல அப்படியெல்லாம் நினைச்சு, சரி ஒரு வாட்டி பார்க்கலாமே, என் குழந்தை அப்படி ஆசைப்படுதே அப்படின்னு நினைச்சிட்டு, அஹ் சரி எப்-, எப்படி அப்ரோச் பண்ண முடியல, அ- யாருக்கிட்ட பண்ண அப்ரோச் பண்ணா நடக்கும் தெரியல அப்படின்னு எல்லாம் நினைச்சேன். ஒரு வெக்கம் இருக்கும் எங்களுக்கு, என்ன என்ன பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால நான் கேட்கல. அவங்களுக்கு ட்ரை பண்ணேன் நானு. ஆனா அவங்க மெசேஜ் வந்து விஜய்க்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். கொடுத்திருந்தோம்னா கண்டிப்பா பார்த்திருப்பேன்.
போயிருந்தா கண்டிப்பா பார்த்திருப்பாரு. ஆமா.
ஏன்னா அவங்க கேரக்டர் அப்படி. ஆஹ் அவங்களுக்கு அந்த மாதிரி கேள்விப்பட்டு இருக்கேன் நான்.
ஏன்னா சமீபத்துல கூட ரம்பா மேம் அப்படி பார்த்தாங்க. ஃபேமிலியோட வந்து விஜய் சார் இந்த மாரி பார்க்கணும்னு முயற்சி பண்ணும்போது, ஃபேமிலியாவே அவங்கள மீட் பண்ணாரு.
ம். ம். ஆஹாஹா.
கவலைப்படாதீங்க. இதோ இந்த இன்டர்வியூ ஆகும்.
<laughs> ஐயோ!
கண்டிப்பா அது இந்த இன்டர்வியூ வாயிலா நிச்சயமா இது தெரியட்டும். விஜய் சார் டெஃபினட்டா அது சீக்கிரம் நடக்கும்னு நெனைக்கிறேன்.
ஆமா. நானும் கூட நினைப்பேன். இப்போ கூட விஜய் கூட படம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நினைச்சேன். சரி ஒரு அம்மா கேரக்டராவது பண்ணியிருக்கலாம்னு நினைச்சேன்.
ஆ
ஏன்னா பண்ண பின்ன நான் எல்லா கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட்னாலே எல்லா கேரக்டரும் பண்ண வேண்டியதா இருக்கும்.
ரெடியா நீங்க அப்படி அம்மா கேரக்டர் ஆ. இல்ல விஜய் சாருக்கு அம்மாவா பண்ணுவீங்களா?
பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அப்படி இருக்கும்போதே ஹீரோயினா பண்ணிட்டேன்.
ரெண்டு படத்துலயுமே வந்து இல்ல ஹீரோயினா பண்ணிட்டு
அப்படியெல்லாம் கிடையாது. நான் இது அ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்ங்கிறதுனால எல்லாமே பண்ணணும். இப்ப நம்மளுக்கு எப்பவுமே ஹீரோயினா இருக்க முடியுமா? இல்லல்ல. சோ கேரக்டர் ஆர்டிஸ்டாவே எத்தனை எத்தனை படங்கள் பண்ணலாம். நான் இப்ப கூட அ அந் அந்த டைம்ல எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அ அ இப்போ வந்து அ யாருமே அவ்வளோ மறந்து போயிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால வர்றதில்ல.
நீங்க நடிக்கிறீங்க அப்படின்றது
பண்ணணும்னு நினைக்கும் போதே பண்றது இல்ல. அதுதான். இனி வந்தா கண்டிப்பா நான் அக்செப்ட் பண்ணுவேன். நல்ல படம் இருந்தேன்னா.
தமிழ்ல.
எனக்கு அ ஏற்கனவே கொஞ்சம் ஒரு பயமும் இருக்கு. ஏன்னா இத்தனை நல்லா படங்கள் எல்லாம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட டுவெல் மூவிஸ் பண்ணியிருக்கோம் தமிழ்ல. அதுல டென்னு சூப்பர் ஹிட், ரெண்டு தான் ஃபிளாப் ஆச்சு. அது ரெண்டும் கூட நல்லா போயிருந்ததுன்னா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறேன்.
லக்.
ஸோ அந்த பேரு ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சுதான் நான் வர கேரக்டர்ஸ் எல்லாமே அந்த டைம்ல வர கேரக்டர்ஸ் எல்லாமே இல்லை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி விட்டாச்சு. ஆனா அது கூட இப்ப கூட அந்த பூவே உனக்காக எல்லாம் பண்ண படம் வச்சுதான் என்னை எல்லாருமே அஹ் என்ன அஹ் ஞாபகம் வச்சிருக்காங்க.
ம், ஞாபகம் வச்சிருக்காங்க இன்னும். அந்த இல்ல அந்த படம் சொன்னா ஆப்வியஸா எல்லாருக்குமே நீங்க தான் ஃபர்ஸ்ட் வருவீங்க. விஜய் சார் அதுக்கு அடுத்து உங்களுடைய முகம் பேர் தான் ஞாபகம் வருவாங்க.
ஆமாமா. ஆமா. அந்த பாட்டு கூட பாட சொல்லுவோம் எல்லாருமே ஆனந்தம் ஆனந்தம் பாடுன்னு சொல்லி.
ஆனந்தம் ஆனந்தம் பாடுவீங்களா எங்களுக்காக?
இல்ல இல்ல வேண்டாம். நல்லா ஆடியன்ஸ் அவங்க நல்லதா இது பார்த்துட்டு போட்டுமே.
காஸ்டிங்கும் ரொம்ப பெரிய நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் நம்பியார் ஐயா, நாகேஷ் ஐயா.
ஆமாமா கண்டிப்பா. ஐயோ அவங்களோட எல்லாம் நடிக்க ஸ்டேஜ் இத ஸ்கிரீன் ஷேர் பண்றதே பெரிய விஷயம். அவங்களோட எல்லாம் நான் சிவாஜி சாரோட பண்ணியிருக்கேன்ல ஒன்ஸ் மோர்ல ஒரு சீனா ஒரு சீன் அவங்களோட அந்த இது பார்க்கணும்ப்பா.
ஒன்ஸ் மோர்ல
ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் நான் அது அந்த டைம்ல.
எப்படி இருந்துச்சு?
ஐயோ எனக்கு சொல்லவே முடியாது. அவங்களோட ஸ்கிரீன் ஷேர் பண்றதே பெரிய விஷயம். கிட்ட அவங்களோட முன்னாடி நிக்கிறத விட நம்மளுக்குன்னு நம்மளுக்கே ஒரு ஸ்டேட்டஸ் இது சிம் இது மாதிரி. <laughs> ப்ரைடு.
இப்ப நீங்க இப்ப பூவே உனக்காக சொல்லும் போது பெரிய பட்டாளம், ஏன்னா அது ஒரு மூணு ஜென்ரேஷன் மாதிரி இருக்கும்.
ஆமாமா.
மலேசியா வாசுதேவன் சார் அப்பாவா இருப்பாரு, நம்பியார் சார் இருப்பாங்க தாத்தாவா, இல்லையா ஒரு மாதிரி பெரிய சுகுமாரி அம்மா இருப்பாங்க.
ஆமாமா. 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 சுகுமாரி அம்மா மலையாளத்துல இருந்து அவங்க தான் இருந்தாங்க.
ஃபேமிலியோட இருக்கிற சீன்ஸை விட நீங்க விஜய் சார், சார்லி சாரோட காம்பினேஷன் நிறைய இருக்கும் இல்லைங்களா?
ஆமாமாமா. ஃபுல் நைட்டு ஷூட் இருந்துச்சுல்ல. ஆனந்தம் ஆனந்தம் சாங் வந்து லேட் நைட் தான். நைட்ல தான் ஷூட் பண்ணது. ஏர்லி மார்னிங் வரைக்கும் ஷூட் பண்ணுவோம். அப்படியே தூக்கத்துல அப்படியே எந்திரிச்சோம்னா சார்லியோட கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஏதாவது comedy எல்லாம் சொல்லி அந்த டைம்லயே கூட நம்மளே ரொம்ப ஆக்டிவா வச்சிருப்பாங்க. <laughs>
நீங்க சொல்ற அந்த படத்தை சொல்ற டைலாக் வந்து நிறைய பேர் நான் என் ஃப்ரெண்ட் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஒரு பொண்ணு கிட்ட பேசும்போது வந்து எவ்வளவு பேர் வந்தாலும் நீங்க தான் எனக்கு ஸ்பெஷல்னு சொல்ற, ஐயோ தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு விஜய் சார் அப்படின்னு நினைச்சுவாங்க.
ஒரு ஆஹ் அதான் அதான். <laughs> ஆமா.
அது அதே மாரி அந்த ரோட்டு கடையில சாப்பிடுறதாகட்டும், ஏன் நான் சாப்பிட மாட்டேனா இங்க அப்படின்னு சொல்லி அந்த சீன்ஸ்லாம் வந்து ஆமா.
ஆமா. ஆ ஆமாமா. அதெல்லாம் நடக்கிற விஷயம் தானே அந்த மாதிரி இருக்கு. நம்ம லைஃப்ல ரிலேட் பண்ணும் அந்த மாதிரி இருக்கிற சீன்ஸ் எல்லாம் தான் விக்ரமன் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சாதாரண ஆளுங்களுக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி சீன்ஸ் நிறைய இருக்குது அதுல. ஈவன் லவ் அஃபேரா இருந்தாருன்னா கூட இந்த மாதிரி ஜோலி சம்பந்தமா, வேலை சம்பந்தமா வேலை கிடைச்சு இந்த இதுல வந்து சாப்பிடுறாங்களே, ஏன் நான் சாப்பிடக்கூடாதா? அதெல்லாம் நடந்திருக்கும்ல அந்த மாதிரி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அது ரிலேட் ஆகுறதுக்கு ரொம்ப ஈஸி.
கிளைமாக்ஸ் பத்தி சொல்லும்போது, அ அந்த படம் அவ்ளோ பேர் அவ்ளோ இவ்ளோ நட்சத்திர பட்டாளம் இருந்தாலுமே, படம் முடியறது உங்க ரெண்டு பேரோட மட்டும் தான்.
ஆமா.
ஒருத்தர் உயிருக்கு உயிரா ஒருத்தர லவ் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது இவர் லவ் பண்ணாருன்னு.
நான் ரொம்ப எனக்கே படம் பார்த்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு விஜயோட.
கஷ்டம் அச்சோ! உங்களுக்குமேவா?
நானே ஐயோ!
கடைசி வரைக்கும் சொல்லாம போயிட்டாரே இவரு அப்படின்னு.
ஆமாமா சொல்லாம போயிட்டாரேன்னு சொல்லிட்டு. ஆனா அதுதான் அதோட விக்டரிங்கிறது.
ஹைலைட் நிச்சயமா.
ஆமா, ஹைலைட்.
எப்படி அந்த ரெண்டு பேருக்குமான அந்த சீன் ரொம்ப முக்கியமான சீன். படத்துடைய எண்ட் அது முடிஞ்ச உடனே எஸ் ஏ ராஜ்குமார் சார் அப்படியே டேக் ஆஃப் பண்றாரு சாங்கோட படத்த அப்படியே.
ஆமாமா. ஆ சூப்பர். எத்
அந்த கான்வர்சேஷன் எவ்வளவு நேரம் அந்த சீன் எடுத்தீங்க நீங்க? அது ஞாபகம் இருக்கா?
ஐயோ! நெறைய நெறைய டைம் எடுத்தோம் அது. ஏன்னா அது கிளைமாக்ஸ்ங்கிறதுனால நெறைய டைம்ல அ நெறைய டைம். ஏன்னா எனக்கும் தமிழ் வர்றதுக்குன்னு நானும் டயலாக் பேசும்போது விக்ரமன் சார் பர்ஃபெக்ஷன் பார்ப்பாரு. ஸோ அந்த மாதிரி நெறைய ரிஹர்சல் பண்ணி, ரிஹர்சல் பண்ணி அத அ டைம் எடுத்து பண்ண ஒரு இது. அதுக்கும் ஆன ரிசல்ட் அது கிடைச்சிருக்கு.
ஏதாவது வசனங்கள் ஞாபகம் இருக்கா?
ஐயோ! அ விஜயோட பேசுறது ஒரு பூ உதிர்ந்தா இன்னொரு பூ பூக்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs>
அதுதான் அந்த மாதிரி நெறைய சின்ன சின்ன.
ஆமா. அது ஏன்னா அது ரொம்ப முக்கியமான அந்த அந்த போர்ஷன்ல.
ஆமா, சர்ப்ரைஸ்ங்கிறது எனக்கே என்ன மூஞ்சில அடிக்கிற மாரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. இவர் தான் என் வருங்கால கணவர்ன்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் சொல்லுமே.
<laughs>
அதுதான். ஐயோ கடவுளே! அப்ப தியேட்டர்ல இருக்கும்போதே எனக்கு இது. ஏன்னா விஜய் கிட்ட விஜய் லவ் சொல்ல வரும்போது தான் நான் இது சொல்றேன். இதுதான் இவர் தான் என் வருங்கால கணவன் சொல்லும்போது, அது எனக்கே ஒரு மாரியா இருந்துச்சு.
ஆமா.
அப்ப அப்போ மத்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
அச்சோ!
அந்த மாதிரி தான்.
அ தியேட்டர்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்களே, எப்படி இருந்தது ரிசப்ஷன் எப்படி இருந்தது இங்க?
ஆமா. ஐயோ! பயங்கரமா இருந்துச்சு அன்னைக்கு. அ தியேட்டர்ல பார்க்கறப்போ கூடதும் அ அது மட்டும் இல்ல விழா நடக்கும்போது அந்த விழா நடந்ததே வந்து கோயம்புத்தூர்ல ஒரு திய தியேட்டர்ல தான். அங்கேருந்து நான் கார்லேருந்து இறங்குறது தான் தெரியும். தூக்கி எடுத்து கொண்டு போய் மேடையில வச்சாங்க என்ன.
ஓ!
அப்படி ஒரு ரிசப்ஷன் எனக்கு நான் லைஃப்ல மறக்க முடியாது. ஏன்னா அந்த சேர்ல எடுத்துட்டு அது இந்த நெறைய பேருங்க தூக்கி எடுத்து தான் என்ன மேடையில கொண்டு போய் வச்சாங்க. அந்த மாதிரி எல்லாம் யாருக்காவது கிடைக்குமா இந்த காலத்துல?
ஆஹா. கிளைமாக்ஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. poove unakkaga.
ம்.
பெரிய ஒரு சீனு போட்டி போட்டு நடிச்சோம்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த அந்த டயலாக்ஸே எப்படி இருக்கும்னா, நீங்க நீங்க சொல்லும்போது ஒரு பாயிண்ட் வந்து பாக்குற எங்களுக்கு வந்து, ஆமா கரெக்ட்டா தானே சொல்றாங்க அப்படின்னு தோணும். திடீர்னு அதுக்கு அவர் ஒரு கவுண்டர் குடுப்பாரு. இல்ல இவர் சொல்றது கரெக்ட்டா தானே இருக்கு. இதே மாரி இருக்கும் அதோட எக்ஸ்சேஞ்ச்.
அந்த டைம்ல எனக்கு டயலாக் சொல்லிக் கொடுக்க வர்றது வந்து ராஜ்குமார், தேவயானியோட ஹஸ்பண்ட்.
அவரு ஓகே.
ஓகே.
அவங்க தான் வந்து அ இது இது வரைக்கும் சொல்லல. இந்த அதுல அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தாரு அவரு. ஸோ இவங்க தான் எனக்கு லாங்குவேஜ் ஒரு பூ இருக்குது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு சொல்லி கொடுப்பாரு.
<laughs> ஆ.
ஸோ டக்கு டக்கு டக்குன்னு டயலாக் வேணுமா, இந்த உங்களுக்கு தெரியும்ல கிளைமேக்ஸ் சீன் எப்படி இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
ஸோ இவங்க அப்படி எப்படி மொல்லமா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எங்க இன்னொரு வாட்டி சொல்லு அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறோமோ அதே மாதிரிதான் எனக்கு அவங்க டைலாக் சொல்லி கொடுக்க வந்து ஏற்கனவே எங்க ரிஹர்சல் எல்லாம் பண்ணி தான் நான் கிளைமேக்ஸ்க்கு ஷூட்டுக்குன்னு போகும். ஸோ தெரியும் விக்ரமன் சார்னா ரொம்ப சீரியஸ் பர்சனுங்கிறது. ஸோ விக்ரமன் சார் இப்படியே பண்ணிட்டே இருப்பாரு. பண்ணிட்டு ரெடி டேக் போயிடலாமா, இல்லை ஒரு மானிட்டர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டர் பார்ப்பா.
ஆ.
அந்த மாதிரி டயலாக் சொல்லி ஏதாவது பிரச்சனைன்னா சார் அப்படியே சொல்லுவார், இந்த மாதிரி திடீர்னு வரணுமா, இந்த மாதிரி பஞ்ச் டய பஞ்சிங் டயலாக் இல்லை, அது மட்டும் இல்லை இது கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மறுபடியும் ஒரு அதெல்லாம் ஆமாம்மா அந்த டைலாக்ஸ் தான் நம்மளுக்கு.
ஆடியன்ஸ ஹோல்ட் பண்றதே இந்த சீக்வென்ஸ் தான்.
எனக்கும் தான் உள்ள ப்ரெஷர் ஏறும், ஐயோ கடவுளை இது சரியாகலைன்னா என்ன பண்றது, ஆமாம்மா ஆமா பயங்கர இது வேற அந்த டைம்ல இந்த மாதிரி ஆஹ் ரீலு போச்சுன்னா அவ்வளவுதான், எத்தனை ராத்து தான் ரீலு தான் நீ சாப்பிடுவே அப்படி எல்லாம் நினைச்சு பார்த்தா ஐயோ பயந்து பயந்து நிறைய ரிஹர்சல் பண்ணுவோம், அப்பதான் டேக்கு போகும் அந்த மாதிரி.
ரீல் வேற அப்ப. ஃபிலிம் ரீல் வேற. டிஜிட்டல் கிடையாது. <chuckles>
So டயலாக சொல்லும் போது அவங்க வந்து experienced person, see own language வேற, தமிழ்ல வேற பேசுறாங்க.
Vijay sir experience அ.
ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ஸ். எனக்குன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட் இல்லை. ஸோ எனக்கு ராஜ்குமார் அவரு சொல்லி கொடுத்த டயலாக் தான் எனக்கு ஞாபகத்துல வரும்.
அ.
ஸோ அது நம்மளோட ஸ்டைல்ல சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம இந்த படம் நடிக்கிறப்போ ஃபர்ஸ்ட் சீன் வந்து poove unakkaga ஃபர்ஸ்ட் சீன் நடிச்சது வந்து மலேசியா வாசுதேவன் சாரோட. அவங்க வந்து என்ன இது பண்ணி விட்டுருவாங்க, என்னமோ காலேஜுக்கு போயிட்டு என்னென்னமோ பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த டயலாக் தான் ஃபர்ஸ்ட் ஷூட்டு, ஃபர்ஸ்ட் சீன் என்னோட ஃபேஸ்ல கேமரா வைக்கிறது அதே சீன் தான்.
ஆ.
ஸோ நான் வந்து வந்து நடிச்சு எனக்கு என்னமோ அந்த இதுதான் ஞாபகத்துல வருது. ஃபர்ஸ்ட் நான் அது நடந்த உடனே விக்ரமன் சாரும் மலேசியா வாசுதேவன் சாரும் சொன்னாரு, அம்மா இப்படி ஓவரா பண்ண வேண்டாமா, உனக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல, தமிழ்னா கொஞ்சம் ஓவரா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், ஆமா கொஞ்சம் கம்மி பண்ணிக்குமா அப்படின்னு சொன்னேன் நானு.
<laughs> சொல்றேன். <laughs>
சி எனக்கு அந்த அது பார்த்து தானே நாங்க வரோம் மலையாளத்துல இருந்து கொஞ்சம் நேச்சுரலா ஆக்ட் பண்ணி இங்க வரும்போது தமிழ்ல கொஞ்சம் ஓவரா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் நம்மளுக்கு இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஓவரா பண்ணும்போது அவங்களே சொன்னாங்க விக்ரமன் சார், நீ அதுதான் பார்த்து அந்த ஜட்ஜ்மெண்ட்ல வராத, நீயாவே பண்ணுனா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் என்கிட்ட.
சோ கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்கவும். ஆ. <chuckles>
அந்த ஞாபகம் வந்துச்சு இடையில. ஸோ இதை அந்த போட்டி போட்டு பண்ற டயலாக் வந்து இப்போ விஜய்க்கு ரொம்ப ஈஸியா டயலாக் டெலிவரி எல்லாம் ரொம்ப ஈஸியாயிடும். எனக்கு வந்து அவ்வளோ இல்லை. ஸோ எனக்கு அந்த கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ஸ் அவங்க இருந்தாலும் அவங்களுக்கு ஒன் எதுவுமே இல்லை அவ்வளோ நம்மள்கிட்ட சரி ஓகே ட்ரை பண்ணலாமா, இன்னொரு வாட்டி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப கின் அவ்வளோ அவ அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரீ கிடையாது.
ஏதாவது கிண்டல் நடந்திருக்கா ரெண்டு பேருக்குள்ள அது வரல போகும்போது? அவரு அப்ப பழகல. Okay.
Actually he is a very reserved person அந்த டைம்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அது மட்டும் இல்லாம அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் இருப்பாங்க எப்பவுமே.
ஓ!
விஜய் வந்தா வி விஜயோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் இருப்பாங்க. ஒரு கூட்டம் இருக்கும் விஜயோட. ஒன்ஸ்மோர் படத்துலயும் இருந்தது, இருந்தாலும் நல்லா ஜாலியா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பைக்ல ஏறுறது வந்து அவங்களோட தான், விஜயோட தான். இது வரைக்கும் பைக் ஜேர்னியே இருந்ததில்லை.
ஓ! அந்த படம் நடிக்கிற வரைக்குமா?
அந் அந்த படம் நடிக்கிற வரைக்கும் பைக் ஜேர்னிங்கிறது எனக்கு இல்லை. ஸோ வந்து அது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். போலாமா அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் போலாமான்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
அப்படியா?
லேடிஸ் எல்லாருமே ரொம்ப பொறோ பொறாமையா என்கிட்ட சொல்லுவா, ரொம்ப ஜெலசியா இருக்கு, நீ விஜயோட நடிச்சிருக்குல்ல அதனால எனக்கு ஜெலசி உன்னோட நான் அப்படின்னு எல்லாம் சொல்லி இருக்கு.
இல்ல இப்ப நீங்க இந்த பைக்க பத்தி சொல்றீங்களே ஒன்ஸ் மோர்ல.
ஆமா.
இப்ப அகைன் இப்ப அந்த படம் வரும்போது நீங்க சொன்னீங்க, அந்த ஃபங்ஷன்ல இருந்து பார்த்து தான் எஸ்எஸ்சி சார் சொன்னார் அப்படின்னு சொல்லி.
ம். ஆமாமா. ஸ்டேஜ்ல அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
ஆமா. சூப்பர். இப்ப அந்த படத்துலயுமே உங்களுடைய கேரக்டர் ஒரு ஒன் சைடா லவ் பண்றீங்க.
ம்.
இங்க அங்க அவர் லவ் பண்றீங்க, நீங்க லவ் பண்றீங்க.
அதுதான். அதுதான் நான் சொன்னேன்.
அது
அதுலயே என்னோட பேரு அஞ்சு தெரியுமா ஒன்ஸ் மோர்ல. அது விஜய் தான் சொன்னாரு, அஞ்சுவே வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தான் சொ- சொன்னாரு, இந்த மாதிரி அஞ்சுவே வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு.
அ.
ஆஹ் ஸ்பாட்ல தான் பேரே வச்சது அந்த இதுல, அஹ் அஞ்சுங்கிறது பேரு.
அங்க. உங்களுக்கு சினிமா ஆர்வம் எப்ப வந்தது? சின்ன வயசுல இருந்ததா?
இல்ல, சின்ன வயசுல எல்லாம் கிடையாது. அந்த நெனப்பு கூட எனக்கு இல்ல. ஏன் சினிமா ஆக்ட் எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப லாலேட்டன், மோகன்லால் அவங்களோட எல்லாம் ரொம்ப அஹ், ரொம்ப அட்மயர் பண்ணியிருந்தது அந்த டைம்லலாம், ஸ்கூல் டைம்லலாம்.
சினிமாவே சினிமா பத்தி ஐடியாவே இல்ல.
அப்புறம் அவங்களுடைய ஒரு சினிமாவோட hundred and eleventh day celebration நடந்திருக்கு. ஸோ என்னை பார்த்த உடனே அந்த பொண்ணை கொஞ்சம் மொமெண்டோ பாஸ் பண்றதுக்கு அஹ், அனுப்புவீங்களான்னு கேட்டான். அப்படி எங்கப்பா லாலேட்டனை எல்லாம் தொட்டு கூட பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் போனது.
<laughs>
சரி, ஸ்டேஜ்ல போய் அந்த மேடையில நான் எனக்கு யாரு, நான் அந்த படத்துல கூட யாருமே இல்லை, சம்பந்தமே இல்லை.
சம்மந்தம் இல்ல. ஓகே.
ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா நான் வந்து எல்லாம் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் எல்லாம் செஞ்சு கொடுத்து அது அந்த ஸ்மார்ட்னஸை பார்த்து ஸ்டேஜ்லயே பாராட்டினாங்க. அந்த அப்புறம் என்னை நோட் பண்ணாங்க, யார் இந்த பொண்ணுட்டு.
ஓ!
அப்புறம் தான் எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. வீட்டுல சொன்னா இது கண்டிப்பா என்னோட வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி.
ஓகே.
அப்போ யாருமே அஹ், ஒத்துக்கல. ஸோ கிராண்ட் ஃபாதர் என்ன யாருமே இல்லை, இருக்கிறது ஒரு ஒரே ஒரு ஆளு தான் வினீத்.
சினிமால யாருமே இல்லல்ல உங்க ஃபேமிலில?
அவர் தெரியும்ல, நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் சென்னையில வினீத். ஆஹ் அவங்க அவங்க மட்டும்தான் எங்க ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லி ஒருத்தர்.
காதல் தேசம் வினீத் தானே சொல்றீங்க இல்லையா?
ஆமாமா, காதல் தேசம் வினீத் எனக்கு அவர் ரிலேஷன் தான். ஸோ அவங்க அந்த ஒரு பேக்ரவுண்ட் தான் இருக்கு. மற்றபடி ஆர்டிஸ்டே பார்த்ததே அந்த ஃபங்க்ஷனில் தான் நேரடியாக பார்க்குறது. அப்போது சரி எல்லாரும் சொன்னாங்க வேண்டாம் வேண்டாம். அப்புறம் கிராண்ட் ஃபாதர் சொல்லியாச்சு, ஒவ்வொரு ப்ரொஃபஷனுக்கும் அதோட வேல்யூ இருக்குது, நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் இருக்குது, தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்னோட ஃபிஃப்த்து ஜென்ரேஷன். ஸோ ஃபிஃப்த்து ஜென்ரேஷன்னாலே எனக்கு கொஞ்சம் பேம்பர், ரொம்ப பேம்பர் பண்ணி இது பண்ணுவாங்க.
ஆ.
ஸோ நான் சொன்னதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
நடந்துருச்சு.
ஆமாம்.